Realme Realme three Pro அப்படிங்கிற ஸ்மார்ட் ஃபோனை மார்க்கெட்டில் இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மார்க்கெட்டில் இப்போ டாப்பாக இருக்கிற Redmi Note seven Proக்கு இது வந்து போட்டியாக அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ஃபோனில் எல்லா விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த Realmeல என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது முதல்ல பில்ட் அண்ட் டிசைன்லேருந்து ஆரம்பிக்கலாம். பேக் சைடில் நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு ப்ரீமியம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து Redmi Note seven Pro மாதிரி கிளாஸ் பாடி கிடையாது, அதுக்கு பதிலாக பிளாஸ்டிக் பாடி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் அட்ராக்ஷனுக்காக வந்து நிறைய டிசைன் வந்து பேக் சைடில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் வந்து உங்களுக்கு கார்னிங் கோரில்லா கிளாஸ் ஃபைவோட ப்ரொடெக்ஷன் இருக்குது. டிஸ்பிளே பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் வந்து six point three inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் எயிட்டி பி ரெசல்யூஷனோட வருது. Nineteen to five nine aspect ரேஷியோட வருது. Four hundred nine P P I density இருக்குது. ஸோ ரொம்ப நல்ல ஷார்ப்பான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளேயாக வருது. இந்த டிஸ்பிளேயோட ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ பொறுத்தவரையும் ninety point eight percentage display இருக்குது. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள ப்ராசரை பற்றி பார்க்கும்போது இதில் வந்து Qualcomm Snapdragon seven hundred ten octa core chipset கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு கோர்ஸ் வந்து two point two gigahertz Kryo three hundred sixty கோல்டியும், ஆறு கோர்ஸ் வந்து one point seven gigahertz Kryo three hundred sixty சில்வர்லேயே run ஆகுது. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Adreno six one six G P கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது நமக்கு Redmi Note seven Proக்கு ஈக்குவலண்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். கிராஃபிக்ஸ் வந்து கூட கொஞ்சம் அடிஷனில் பவர்ஃபுல்லான ஜிபியூ உள்ள பொறுத்திருக்கிற காரணத்தினால கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் இன்னுமே நல்லாயிருக்கும். இது போக யூசர் எக்ஸ்பீரியன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நமக்கு hyper boost two point zero, system boost, game boost two point zero, app boost மாதிரியான நிறைய features கொடுக்குறாங்க. இதன் மூலமாக கேமிங் மற்றும் மற்ற ஆப் லான்ச் மாதிரியான features வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷனாக வருது. ஒன்று four G B RAM with sixty four G B internal ஸ்டோரேஜோடும், இன்னொரு six G B RAM with one hundred twenty G B internal ஸ்டோரேஜோட வருது. மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இருக்குது. அப்படி டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஜிபி வரையும் எக்ஸ்டெண்ட் அவுட் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது டெடிகேட்டட் சிம் ஸ்லாட்டாக வர்ற காரணத்தினால ரெண்டு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டும் அட் அ டைமில் யூஸ் பண்ண முடியும். அடுத்ததாக இந்த ஃபோனில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரியர் ஃபேஸிங்கில் உள்ள கேமராவுக்கு வருவோம். ரியர் ஃபேஸிங்கில் நமக்கு வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட்டான camera கொடுத்துருக்காங்க. மொதல் camera ஒரு sixteen mega pixel camera with F one point seven aperture. இது ஒரு Sony I M X five one nine sensor. இதில் dual pixel face detection auto focus மாதிரியான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செகண்டரி camera ஒரு five mega pixel camera with F two point four aperture. இது ஒரு டெப்த் சென்சாராக வேலை பார்க்குது. ஸோ வீடியோ கேப்சரிங்கை பொறுத்தவரைக்கும் ஃபோர் கே ரெசல்யூஷன் வீடியோ வந்து தேர்ட்டி ஃப்ரேம் பெர் செகண்ட் வரை கேப்சர் பண்ண முடியும். Thousand eighty P footage one hundred twenty frame per second வரையும். அது மட்டும் இல்லாமல் அல்ட்ரா ஸ்லோ மோஷன், அதாவது இந்த செக்மெண்ட்டில் இருக்கிறதுலே ultra slow motion seven hundred twenty P ரெசல்யூஷனோட video nine hundred sixty frame per செகண்டில் கேப்சர் பண்ண முடியும். கைரோஸ்கோபிக் கேட்டரிங் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் support இருக்கிற காரணத்தில் வீடியோ ஃபுட்டேஜ்லாம் உங்களுக்கு ஸ்டெபிலைஸாக இருக்கும், எந்த விதமான ஷேக்கினஸும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த பதினாறு மெகா பிக்சல் பிரைமரி சென்சாரால் sixty four mega pixel photos எடுக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஃபோட்டோஸை எடுத்து அதை கம்பைன் பண்ணி சிக்ஸ்டி ஃபோர் மெகா பிக்சல் அவுட்புட்டாக உங்களுக்கு கொடுக்க முடியும். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சிக்ஸ்டி ஃபோர் மெகா பிக்சல்ங்கிறது ஆக்சுவல் camera கிடையாது. சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் நாலு ஷார்ட்ஸை எடுத்து பிக்சல் பைனிங் மூலமாக உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் மெகா பிக்சல் அவுட்புட்டாக உங்களுக்கு கொடுக்கும்.
அடுத்ததாக செல்ஃபி camera பற்றி பேசும்போது இந்த ஃபோனில் வந்து twenty five mega pixel front facing camera with F two point zero aperture கொடுத்துருக்காங்க. பேட்டரி பற்றி பேசும்போது இந்த ஃபோனில் வந்து four thousand forty five M A H battery கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஃபோனில் வந்து VOOC three point zero charging support இருக்கிற காரணத்தினால இந்த செக்மெண்ட்டில் வந்து மற்ற எந்த ஃபோனும் சார்ஜ் பண்ணுறதோட இது வந்து ரொம்ப அதிகமாக ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆயிரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. Zero to hundred percentage charge வெறும் எண்பது நிமிடத்துலேருந்து சார்ஜ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு micro U S B two point zero version கொடுத்துருக்காங்க. ஓடிஜி சப்போர்ட் இருக்குது. டைப் சி கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான் சொல்லணும். மற்றபடி நமக்கு ப்ளூடூத் வெர்ஷன் பொறுத்தவரை ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ இருக்குது. டூயல் பேண்ட் வைஃபை மாதிரியான சப்போர்ட் இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஹெட்ஃபோன் ஜாக்கோட சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் நைன் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்ல வந்து கலர் ஓஎஸ் சிக்ஸ் இன்டர்ஃபேஸில் ரன் ஆகுது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இந்த ஃபோனோட பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோன் மூணு டிஃப்ரெண்ட்டான கலரில் வருது. கார்பன் கிரே, நைட்ரோ ப்ளூ மற்றும் லைட்னிங் பர்பிள் அப்படிங்கிற மூணு டிஃப்ரெண்ட்டான கலரில் வருது. கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பொறுத்தவரையும் four G B RAM sixty four G B ஸ்டோரேஜோட விலை வந்து பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கும் six G B RAM with one hundred twenty G B ஸ்டோரேஜோட விலை வந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கு விற்கிறாங்க. ஃப்ளிப்கார்ட் வெப்சைட்டில் இருந்து எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்குது. வர ஏப்ரல் இருபத்தொம்போதாம் தேதியிலேருந்து இந்த ஃபோனோட சேல் வந்து ஆரம்பிக்குது. இந்த Realme three Pro Redmi Note seven ப்ரோவுக்கு வந்து போட்டியாக அமையுமா? உங்கள் கமெண்ட்ஸ் என்ன? கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. என்ன மேலும் பல வீடியோ இருக்குது. நான் அருண் டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோ உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.